அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுன ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 15க்கு பிறகு இது இந்த மிதுன ராசியில கட்டாயம் நடந்தே தீரும். இந்த மிதுன ராசியினுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்க போகுது. இதுதான் நடக்கவே போகுது இந்த மிதுன ராசியினுடைய வாழ்க்கையில. இந்த மிதுன ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்க அப்படின்ற போது தப்பு நடந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப பயமும், முக்கியமா ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கவலையும் அவருடைய மனசுல வந்துடும். இதனாலேயே இந்த மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப முழு முயற்சியுடன் செய்ய முடியாமலே போகுது. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு கடினமாக இருக்கும்போது இவங்களை அறியாமலே இவங்களுடைய தன்னம்பிக்கையை இழந்துருவாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசியில ஒரு விஷயம் மட்டுமே உறுதியா நடக்குங்க. எப்போதும் அந்த நாள் தொடக்கத்திலிருந்து இரவு முடிவதற்குள்ள இவங்களுக்கு ஏதாவது ஒரு புது புது பிரச்சனைன்னு வந்துகிட்டே இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு சிரமப்பட்டு நான் வாழணுமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இவர்கள் ஒரு நாள் கூட, அதாவது இரவு தூங்குற நேரத்துல ஒரு நாள் கூட அழ முடியாம அவ்வளவு கண்ணீர்களை விட்டுட்டு தூங்குவாங்க. தளவாணியோடைய, அதாவது பார்த்தீங்கன்னா இரவு தூங்கும் போது தளவாணியோடைய அந்த ஃபுல்லா ஈரமாக்குற அளவுக்கு இவங்களுடைய கண்ணீர்கள் என்பது அதிகமா இருக்கும். ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னாலே, இப்போ வரக்கூடிய இந்த கண்ணீருக்கு அதற்கு என்று நிறம் ஒன்று இருந்தால் அந்த தளவாணியே அந்த நிறத்தினால் முழுவதுமாக சூழ்ந்திருக்கும். அந்த அளவுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளுமே கண்ணீர்களை தான் அதிகமா விட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு தெரியும் நம்ம பண்றது தப்பு தான், முடிஞ்சு போன விஷயத்தை நினைச்சும் இப்படி நடக்குமா நடக்காதான்ற ஒரு விஷயத்தை நினைச்சும் நம்ம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நடந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற அந்த மனப்பக்குவம் என்பது இவர்களுக்கு வர ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது. இதனாலே இந்த நாள் வருஷம் வரைக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் நிறைய விதமான இடங்கள்ல நிறைய விதமான இடைஞ்சல்களை கஷ்டங்களை தான் அதிகமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க நினைச்ச மாதிரி விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. சிரமப்பட்டு தான் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஒவ்வொரு நாளும் யார்கிட்டயாச்சும் தன்னுடைய மனசுல கூடிய குறைகளை சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய அன்புக்குரிய நபர்களாக யாருமே இல்லாதனால இவங்களால யார்கிட்டையும் தன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லவும் முடியாம அதை மனசுக்குள்ள வச்சு ரொம்ப புழங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் யாருமே கிடையாதுங்க. நண்பர்கள் இருப்பாங்க, ஆனா நெருக்கமானவங்களா யாரும் இருக்க மாட்டாங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்களுடைய, அதாவது அவங்களுடைய நண்பர்களுடைய தேவைக்காக மட்டுமே இவங்க கூட பழகி தேவை முடிஞ்சோடனே அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி எல்லா விதத்திலையும் இவங்களை ரொம்ப எளிமையா பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போடுற குப்பை மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த மிதுன ராசிக்காரர்களை. இவங்களுக்கு கோபம் வரும், வெறுப்பு வரும், ஆனா காமிக்க முடியாம மனசுக்குள்ளேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள்.
இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க மேல உண்மையான அன்பு வச்சு பாசம் வச்சுதான் நம்ம கூட பழகுறாங்க. நமக்கு தேவையான விஷயங்கள், நமக்கு தேவையான பிறப்போது பிரச்சனைகள் எல்லாமே வரும்போது நமக்கு உதவிகரமா இருப்பாங்கன்ற ஒரு அதிகப்படியான நம்பிக்கையை மற்றவங்க மேல வைக்கிறாங்க. ஆனா அந்த மற்றவங்களுக்கு இவங்க மேல ஒரு துளி கூட அன்பு இல்லாததுனால இவங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இவங்க வாழ்க்கையில மற்றவங்களுக்கு நல்லது நடக்கும்ன்றதுக்காக ஒரு விஷயத்த செய்வாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அது நல்லது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இவங்க என்ன விதத்தில் நினைச்சு இதை செஞ்சாங்களோ அது மட்டும் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்காம அதற்கு மாறாகவே மற்ற விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு இன்னை நாள் வரைக்கும். ஏன்னா எல்லாரும் என்னை சுத்தி இவ்வளவு இதுக்கு மட்டமா இருக்காங்க, அவங்களுடைய தேவைக்காக என்னை பயன்படுத்திக்கிறாங்களே, அது தப்பா தெரியலையா, அது எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு செயல், அதை என்ன வச்சு செய்ய வைக்கிறாங்கன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு இன்னும் மன வருத்தம் அதிகமாகுதுன்னு மிதுனராசிக்குடைய கண்ணீர்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகங்க. என்னதான் இவங்களுடைய ராசி அதிபதி புதனாக இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில பார்க்குற கஷ்டங்கள் என்பது அதிகமாக தான் இருக்குங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. முக்கியமா மிதுனராசினுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு 2 இல்ல 3 பேருக்கு மட்டுமே தான் வாழ்க்கையில நினைச்ச மாதிரி நினைச்ச விஷயங்கள் நடக்குது. மற்றபடி 97 இல்ல 98 நபர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள் நடக்காது. ஆனா இனி அப்படி நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சபடியான விஷயங்கள் என்பது பல நடக்க போகுது. முக்கியமா சொல்லணும்னா இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். நீங்க எதெல்லாம் தோல்வி அடைய முடியும், எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா வந்து நிற்கும்னு ரொம்ப மனசுல உள்ள பயந்துகிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில இனி வெற்றிகரமாக வந்து அமைய போகுது. உங்க வாழ்க்கையில உங்களுடைய மனசுல ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில குறைகள் என்பது ஏற்பட்டு கொண்டுதான் இருக்குது. அதுல இருந்து இன்னைக்கு தீர்வு கிடைக்கும், நாளைக்கு தீர்வு கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு அதிகமா இருந்தாலும் நீங்க நினைச்ச மாதிரி அதற்கேற்ற தீர்வுகள் என்பது உங்களுக்கு கிடைக்கல. இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில அதற்கேற்றது போல் தீர்வு கிடைக்காம ரொம்பவே அழமோதி நிற்கக்கூடிய நிலைமை தான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனியும் நீங்க அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு அதிகமா கவலைப்படவோ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. முக்கியமா நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் இனி வாழ்வீங்க அப்படின்றத பார்க்கணும்னா ரொம்ப பெரிய அளவுல மாற்றங்கள் ஏற்பட போகுது மிதுன ராசிக்கு. அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுனராசிக்காரர் நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கியிருப்பீங்க, லாபமே இல்லைன்னு ரொம்ப மன வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி அந்த கவலை வேண்டிய அவசியமே இல்லைங்க. தொழில ஏதோ ஓரளவுக்கு லாபத்தை நீங்க பெற போறீங்க. முக்கியமா உங்களுடைய போட்டிகள் குறைவதனாலேயே நீங்க தொழில நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஏற்ற காலமாக அமைய போகுது. நண்பர்களே இல்லையே, நண்பர்கள் இல்லாம வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுறேனே, ஒரு உண்மையான நண்பர் எனக்கு வேணுமேனு ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த விஷயம் என்பது நடக்க போகுது. காதல் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு கொஞ்சம் இடையூறுகளும் சண்டை சச்சரவுகளும் அதிகமாகவே இருக்கும். இந்த நேரங்கள்ல நீங்க காதலும் திருமண வாழ்க்கையிலும் கொஞ்சம் அனுசரித்து செல்லாவிட்டால் இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில அது நிச்சயம் இழந்துட்டு கஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் ஏற்படும். அதனால அந்த விஷயத்தை கொஞ்சம் முன்னோக்கி வைத்து செய்யலாமா வேணாமான்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது மிதுனராசிக்கு ரொம்பவே நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பத்தார்கள் இவங்க மேல உண்மையான அக்கறை பாசம் காமிக்காம இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. ஆனா இனி அந்த ஒரு விஷயத்தினால ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல அதிகப்படியான அக்கறை பாசத்தை காமிக்கக்கூடிய நிலைமைங்கிறது உங்களுக்கு ஏற்படும். முதுமையா சொல்லணும் அப்படின்னாலே உங்களுடைய வீட்டில் நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமான தீர்வு இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது. மிதுனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல குடும்பத்துக்குள்ள சந்தோஷ மகிழ்ச்சிகள் நிகழும். குடும்பத்துக்குள்ள ஒரு சுபகாரியங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமா திருமணமே ஆக்க மாட்டேங்குன்னு ரொம்ப மன வருத்தப்பட்ட நபர்களுக்கு திருமண பாக்கியம் என்பது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். செல்வ பிரச்சனையால அதிக அளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த மிதுனராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த செல்வ பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளி தீர்வு என்பது கிடைக்க போகுது. கடன் சுமை முழுவதுமாக நீங்க போகுது. உங்களுடைய வீட்டுல இந்த கடன் சுமையால நிறைய விஷயங்கள்ல நிறைய தடவைங்கள்ல நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. யார் பார்த்தாலும் உங்களை ஏதாவது ஒண்ணு சொல்லி ரொம்ப காயப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த விஷயத்துல உங்களுக்கு தீர்வுங்கிறது முழுமையாகவே கிடைக்கும். நீங்க இந்த காலகட்டங்கள்ல செய்யக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும், அதாவது சொல்லணும்னா இப்போ நீங்க ஒரு சில விஷயத்தை செய்றீங்க அப்படின்ற போது, நல்லது செய்றீங்க அப்படின்ற போது அந்த நல்லது பல மடங்காக உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களை உங்களுக்கு நல்லது செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திற்குமான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே கிடைக்க போகுது. அதை நீங்க பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாமல் போறதும் உங்களுடைய இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய திறமையை வச்சு நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்தாலும் சரிங்க, யோசிச்சு சரியான விஷயத்த தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில, அந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில நீ கண்ணீர் துளிகள் என்பதை விட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நம்பிக்கோட்டுறங்கள். கண்டிப்பாக இந்த மிதுனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களை அனைத்து துன்பங்களும் நீங்கும், நன்மைகளும் இருந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க வாழ்க்கையை வாழும் நினைச்ச மாதிரி அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமா நடக்க போகுது. நீங்க நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் தீரும், நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். நம்புங்கள், நம்பிக்கோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய நம்பிக்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு. நன்றி, வணக்கம்.